நடிகர் சூரி Tamil சினிமாவில் காமெடியனாக இருந்து தற்போது ஹீரோவாக படங்களில் நடித்து வருகின்றார். சினிமா வாய்ப்பு தேடி வந்த காலத்தில் பசியோடு ரோட்டில் படுத்து கிடந்தது, ஒரு ஆபீஸில் மயங்கி விழுந்தது பற்றியெல்லாம் தற்போது பேசியிருக்கின்றார். அஜித்தின் ஜி படத்தில் நடிக்கும் போது அடிபட்டு விட்டது. அதை பார்த்துவிட்ட அஜித் எந்த ஊர் என்று கேட்டார். மதுரை என்று சொன்னேன். மதுரைக்காரங்க எல்லோருமே ஏன் இவ்வளவு ஃபயரா இருக்கிறீங்கள் என்று கேட்டார் என்றும் கூறியிருந்தார். பெயிண்ட் வேலை செய்து கொண்டிருக்கும் போது நாங்கள் எல்லோரும் அமர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருப்போம். ஓனர் வருகின்றார், எல்லோரும் எழுந்து ஓரமா போங்க என்று சொல்லி சாப்பாட்டு இலையை இழுத்து ஓரமாக விட்டு விடுவார்கள். வெண்ணிலா கபடி குழு படம் ரிலீஸ் ஆன பிறகு ஒரு ஜவுளி கடைக்கு துணி எடுக்க போகின்றோம். அப்போது கூட்டம் அதிகமாக வந்து என்னிடம் போட்டோ ஆட்டோகிராஃப் எல்லாம் கேட்டார்கள். அதனால் அந்த கடையின் மேனேஜர் வந்து என்னை எம்டி ரூமில் அமர சொன்னார். உங்களுக்கு இங்கேயே துணி வரும், அங்கே பார்த்து எடுத்துக் கொள்ளுங்கள் என்று கூறினார். பெயின் வேலை செய்யும் போது சாப்பாட்டு இலையை இழுத்து ஓரமாக விட்ட அதே கடை தான் அது. அந்த ஓனரின் ரூமில் தான் அப்போது இருக்க சொன்னார்கள். என் ஆபீஸுக்காக ஒரு பில்டிங் பார்க்க சொன்னேன். அப்போது ஒரு ஆபீஸ் பார்த்து ஒரு தொகை கூறினார்கள். அதற்கு சொன்ன தொகைக்கு வாங்கிக் கொள்வதாக கூறிவிட்டேன். அதன் பிறகு என் மனைவி அதற்கு சண்டை போட்டார். உங்களை ஏமாளி என சொல்கின்றார்கள், அந்த ஆபீஸ் இவ்வளவு விலைக்கெல்லாம் போகாது என சொன்னார். ஆனாலும் நான் அந்த ஆபீஸை வாங்கி பால் காய்ச்சி விட்டேன். அதற்கு பிறகு மனைவி சண்டை போட்டுக் கொண்டே இருந்தார் என்றும் கூறியிருக்கின்றார்.